அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்ததன் பின்பு முன்னாள் காரைதீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் அவர்களை திடீரென இந்த இடத்தில் சந்திக்கின்றேன். அந்த வகையிலே கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் அவர்களை வணக்கம்.
வணக்கம்.
அதாவது தேர்தல் முடிந்து விட்டது. அதாவது உங்களுடைய கட்சி காரைதீவிலே நான்கு ஆசனங்களையும் பெற்று சாதனையை நிலைநாட்டியது மாத்திரமல்ல, காரைதீவித்துக்கு என்ற ஒரு தனித்துவத்தை எடுத்துக்காட்டியுள்ளது. எல்லோரும் கூறுகிறார்கள் காரைதீவின் நான்கு வட்டாரங்களும் தமிழரசுக் கட்சி வசம் என்று கூறினார்கள். அவை நான் அவர்களிடம் நேற்று முன்தினமும் கூறினேன். அன்று ரேம் காரில் வந்திறங்கிய எம் சி கனகரட்னம் கன்னிகையம்மன் கோயிலடியில் அவருடைய இளைஞர் அணி அவரை வரவேற்று சென்று பாராளுமன்ற உறுப்பினராக்கி, மீண்டும் அவருடைய தங்கை ரங்கநாயகி பத்மநாதன் அவர்கள் ஒரு அமைச்சராகி இருந்த அது மாத்திரமல்ல, எம் சி கனகரட்னம் போன்று சேவை செய்த ஒருவர் இதுவரையில் காரைதீவு மண்ணில் வரவில்லை என்கின்ற விடத்தை விடயத்தை அதாவது காரைதீவு மண்ணில் மாத்திரமல்ல நமது அம்பாறை மாவட்ட அரசியலில் இன்னும் வரவில்லை என்கின்ற விடயத்தை கூறியது மாத்திரமல்ல, இன்றுள்ள பெரிய பெரிய தொழில்களில் எல்லாம் இருப்பவர்கள் எல்லாம் அவர் கொடுத்த தொழில்தான் என்பதை கொடுத்து ஞாபகப்படுத்தினார். அது வரலாறு. அது அவ்வாறு இருக்க, அதாவது காரைதீவு என்கின்ற போது அதுக்கென்ற ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அங்கால பரசுராமன் டாக்டர், இங்கால விநாயகமூர்த்தி சேர்மன், எல்லாரும் இருந்து ஒரு தனித்துவத்தை நிலைநாட்டினால், ஆனால் அந்த தனித்துவம் இல்லாமல் போய்விடுமோ, வரலாற்று தவறு ஒன்று நடந்து விடுமோ என்று யோசித்த வேளையில் காரைதீவு மக்கள் சிந்தித்து அந்த நிலைக்கு போகவில்லை. அவை உங்களுடைய தேர்தல் முடிவை எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே பல விதமான திசை திருப்பக்கூடிய செயல்பாடுகள் வடகிழக்கு பூராவும் நடைபெற்றது. அதுபோன்று காரைதீவிலும் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று பலர் மண்டியிட்டிருந்தார்கள். இருந்தாலும் இன்று வாக்களிப்புக்கு பின் மக்கள் புரிந்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நான்கு வட்டாரங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி வசம் கொண்டு ஆட்சி அமைத்து வருகின்றது. அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வருகின்றது. இம்முறை வடகிழக்கிலே முன்னூற்றி எழுபத்தி ஏழு வட்டாரங்களை,
ம்
குறிப்பாக முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை வடகிழக்கில் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சியினுடைய பொது பொதுச் செயலாளர் சுமந்திரன் சார் அவர்கள், அதே போன்று சாணக்கியன் அவர்களுடைய அயராத முயற்சியின் காரணமாக வடகிழக்கு பூராக பாராளுமன்ற தேர்தலின் போது சற்று நலிவை சந்தித்திருந்தாலும் இப்போது வெற்றிகரமாக எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கும் வடகிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சியைத்தான் மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்ற செய்தி ஒன்றை மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இங்கு எவ்வாறான மாய வித்தைகளையும் காட்டி தமிழ் மக்களுடைய நில அபகரிப்புகளையும் இன அடக்குமுறைகளையும் செய்கின்ற அரசாங்கம் ஒரு அரசாங்கத்தை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளாது என்பதையும் மீண்டும் இந்த உள்ளூராட்சி சபையிலே பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். இங்கு எங்களுடைய வட்டாரங்களை தோற்கடிப்போம், நான்கு வட்டாரங்களை அபகரிப்போம் என்கின்ற ப பல பப்ளிக் மீட்டிங்கள் கூறியிருந்தார்கள். எங்களுடைய மக்கள் நிதானமாக தூய்மையாக உண்மையிலே உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக வாக்களித்திருக்கின்றார்கள் என்று ஒரு அமைச்சர் சொல்லுகின்றார். இலங்கை தமிழரசு கட்சி கசுப்பு கொடுத்து தான் வாக்கெடுத்தது என்று. உண்மையிலே அவர் அதை சொல்லுவதற்கு அவருக்கு வெட்கம் இல்லையா என்று ஒரு கேள்வியை நான் கேட்க இருக்கின்றேன். குறிப்பாக உண்மையிலே வடகிழக்கு மக்கள் பல அதாவது இந்த இனங்களையும் நிலங்களையும் காப்பாற்ற சம்பளம் இல்லாமல் பல போராட்டங்களை சந்தித்த தமிழினம். ஆகையால் எங்களுடைய ஒரு போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் மறு போராட்டம் அரசியல் ரீதியான போராட்டம் வீட்டு சின்னத்தினூடாக வாக்களிப்பதற்கு அது வீட்டு சின்னத்துக்கு அளிக்கப்படுகின்ற வாக்கு விடுதலை, தமிழருடைய விடுதலையும் தமிழர்களுடைய சுதந்திரத்துக்குமான அளிக்கப்படுகின்ற வாக்கு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எம் எங்களுடைய தலைவர் ஒழுக்கமான போராட்டத்தை நடத்தியவர். பல சிங்கள அமைச்சர்கள் பலர் சொல்லுகின்றார்கள் என்று தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்தில் ஒழுக்கமாக நடைபெற்றது என்று. ஆனால் ஒரு ஒழுக்கமிட்ட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த காலத்திலே எங்களுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் போதை பஸ்து வியாபாரம் செய்தார் என்று பார்லிமெண்டிலே கூறியிருந்தார். இன்று பல படுதோல்வி அடைந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார். காரணம் என்ன என்னவென்றால் இதே போன்றுதான் இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களையும் சிங்கள மக்களே தூக்கறியும். இன்று எங்களை விட தேசிய தலைவர் ஒழுக்கமான போராட்டத்தை நடத்தியிருந்தார் என்கின்ற வரலாற்றை இன்று சிங்கள மக்கள் ஊடக வாயிலாக செய்கின்ற சொல்லியிருக்கின்றார்கள். அதை பல பேர் அவதானித்திரு இருக்கின்றார்கள். அதே போன்று தூய்மையான முறையிலே தந்தை செல்வா, சம்பந்தர் ஐயா, அதே போன்று மாவை சே அமரத்துவம் அடைந்த மாவை சேனாதிராஜா அவர்களுடைய பாதையிலே நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழருடைய இலக்கு.
அது மாத்திரமே அது மாத்திர அது மாத்திரமல்ல, பாண்டிருப்பைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட வைத்திய சபை உறுப்பினர் ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு அவரின் பாதையையும் குறிப்பிட வேண்டும் சேர்த்து.
ஓம், நிச்சயமாக நிச்சயமாக நான் வெற்றி பெற்ற உடனே நீங்கள் குறிப்பிட்ட கனகரட்னம் எம்பி அவர்களுடைய மகன் என்னிடம் வந்து வாழ்த்துக்களை தெரிவி தெரிவித்தார். தெரிவித்ததோடு கனகரட்னம் எம்பி அவர்களுக்கு பிற்பாடு பல அபிவிருத்திகள் திட்டங்கள் செயல்படவில்லை. இருந்தபோதிலும் எங்களுடைய தந்தையார் செய்த அபிவிருத்தி போன்று நீங்கள் காரைதீவில் செய்திருக்கின்றீர்கள் என்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தியையும் அவர் என்னிடம் வாழ்த்தும் போது சொல்லியிருந்தார். அது எனக்கு மகிழ்வாக அடைகின்றது. இந்த காரைதீவு மண்ணினுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு டாக்டர் பரசுராமன், அதே போன்று எங்களுடைய சேர்மன் விநாயகமூர்த்தி அவர்கள், அதே போன்று அதுக்கு பிற்பாடு வந்த செல்லையார் ராசையா அவர்கள், நடராஜா ஜீவராசா அவர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு பல அபிவிருத்திகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த சமூகம் அவர்களுக்கு கள்வர் என்ற பெயரைத்தான் சூட்டியிருந்தார்கள். அது காரணம் என்னவென்றால் தமிழர்களை இல்லாதொழிப்பதற்காக அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் வருகின்ற எட்டப்பர்கள், எம்மின தலைவர்கள், கள்வர்கள் என்று பல விடயங்களை கோஷங்களை எழுப்பி அவர்களை மழுங்க மழுங்கடிக்க செய்து பல தலைமைத்துவங்களை இழக்க செய்தார்கள். அத்தலைமைத்துவங்கள் மௌனிக்கின்ற போது மக்களுக்கு பாரிய கஷ்டங்கள் துயரங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கும். ஆகையால் நாங்கள் இம்முறை தேர்தலிலே பிரச்சார கூட்டங்களிலே தமிழரசு கட்சியினுடைய தவிசாளராக இருந்தவர்கள் தூய்மையாக இருந்தார்கள், உண்மையாக இருந்தார்கள், நேர்மையாக இருந்தார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். இன்று உங்களுக்கு தெரியும், பலர் கைது செய்யப்படுகின்றார்கள்.
சிங்கள ஜனாதிபதி, அதே போன்று அமைச்சர்கள், முதல் முன்னாள் முதலமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி மீது யாரும் கை வைத்தார்களா? ஏனென்றால் எந்த வித அற்ப சொற்ப சலுகைகளும் இல்லாமல் தான் எங்களுக்கு வாக்களிக்கின்றார்கள் தமிழ் மக்கள். அதே போன்றுதான் அந்த வாக்கு பலத்தை எடுத்து தமிழ் மக்களுடைய சுதந்திரமான சுய உரிமை உரிமைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கின்றோம். சட்டம் போடும் இடத்திலும் திட்டம் போடும் இடத்திலும் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு கரம் கோர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் சாணக்கியமான ஒரு சாணக்கிய நம்பி எங்களோடு இப்போ பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று வடகிழக்கிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரண்ணன் அவர்கள் அவர்கள் உண்மையிலே சரிவர இந்த சபைகள் அமைப்பது, வேட்பாளர்கள் போடுவது இவ்வாறான விடயங்களிலே வடகிழக்கு பூராக சூறாவளி சுற்றுகளை நடத்தி வருகின்றார். உண்மையில் அவ்வாறான தீவிரமான ஒரு செயல்பாட்டை செய்வதன் காரணமாக இன்று முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் மாகாண சபை வடகிழக்கிலே நாங்கள் கைப்பற்றுவதற்கு எங்களுக்கு அத்தனை யுத்திகளையும் இப்போதிருந்து கையாளுகின்றோம். எங்களுடைய மக்களை நாங்கள் ஆள வேண்டும். எங்களால் தான் எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்குமோ தவிர இந்த பெரும்பான்மை அரசாங்கத்தினால் நடந்த இனப்படுகொலைக்கு, எங்களுடைய இழக்கப்பட்ட நிலங்களுக்கு, பறிக்கப்பட்ட உரிமைகளுக்கு, எங்களுடைய பல மாணவர்கள் கல்வி கற்று சித்தியடைந்தாலும் கூட அவர்கள் பல்வேறு வகையிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். துறை சார்ந்த நிபுணர்களுக்கு கூட இன்று சரியான தலைமைத்துவம் வழங்காமல் இருக்கின்ற எங்களுடைய நீதி நீதிவானாக இருந்த எங்களுடைய இளஞ்செழியன் சார் அவர்கள் இன்று வடகிழக்கிலே தமிழ் மக்களினுடைய இதயங்களிலே ஒரு கடவுள் போன்று நீதியை பெற்றுக் கொடுத்தவர். அவர் கூட இந்த அரசாங்கத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவ்வாறு தான் தமிழ் தலைமைத்துவங்களை இன்று இழக்கச் செய்வதற்கும் தங் அரசாங்கத்துக்கு ஜால்ராடிக்கின்ற பொம்மைகளுக்கும் தான் இன்று பாராளுமன்றத்திலும் சரி திணைக்கள தலைவர்கள் ஆகவும் சரி தெரிவு செய்யப்படுகின்ற அரசியல் ஆட்சியிலே என்று கூறுகின்றார்கள். இவர்கள் முற்றுமுழுதாக ஆட்சி செய்வது
நான் அதான் நேற்று கூறினேன், ஒரு இடத்தில் இருந்து திரும்ப அடித்து கூறினேன், அதாவது இதுதான் உண்மை என்று. அதாவது இவ்வாறான விமர்சனங்கள் இருக்கட்டும், விமர்சனங்கள் வரட்டும், ஆனால் ஒரு விடயத்தை நான் நேற்று கூறியிருந்தேன். அதாவது இலங்கை நாட்டிலே இன்னும் ஒரு இருபது வருடங்களுக்கு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருப்பாராக இருந்தால் இந்த நாடு மென்மேலும் முன்னேறும். அதே போன்று லஞ்சம் ஊழல் அனைத்தும் ஒழிக்கப்பட்டு ஒரு சிறந்த ஒரு நாடாக திகழும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஜனாதிபதியாக வந்தவர்களில் எனக்கு மிகவும் பிடித்தமா பிடித்தவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்பதை நான் கூறியது மாத்திரமில்லை, இன்னும் ஒரு விடயத்தையும் கூறினேன். இன்று தமிழரசு கட்சி இவ்வளவு வலிமை அடைந்திருக்கிறது என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது இல்லாமல் செல்லப்பட்டு தமிழரசு கட்சி தனியே உருவாகி எல்லோரும் நினைத்திருந்தார்கள் தமிழர் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சி தனியே செல்கின்றது முடியுமா என்று. ஆனால் தமிழரசு கட்சி சாதித்து காட்டியது என்றால் அந்த சாதனைக்கு முக்கியமானவர்கள் சாதனைக்கு முக்கியமானவர்கள் வந்து சாணக்கியன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும். அதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதாவது சாணக்கியன் சுமந்திரனால் தான் இன்று தமிழரசு கட்சி நிமிர்ந்து நிற்கின்றது, இன்று இவ்வளவு வெற்றியை கண்டிருக்கின்றது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நெஞ்செரிகின்ற போது, வயிறு குமுறுகின்ற போது அவர்களுக்கு பல விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் ஒருபுறம் வைக்க, அதுதான் அதில் மாற்று கருத்து கிடையாது. அது மாத்திரமல்ல, இந்த காரைதீவு தேர்தலிலே நான் அதை நேற்று கதைக்கும் போது ஏன் கூறினேன், காரைதீவு தேர்தலிலே இந்த நான்கு வட்டாரங்களையும் தமிழரசு கட்சி கைப்பற்றியது. வரலாற்று தவறை விடவில்லை. தமிழன் தமிழனாக காரைதீவில் தலை நிமிர்ந்து நிற்கின்றான் என்பதை உணர்த்திய ஒரே ஒரு தலைவர் அது நீங்கள் தான். கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறிலினால் மாத்திரம்தான் முடியும். அவர் இரவு பகலாக என்னென்ன உத்திகளை கையாளணுமோ, யார் யாருடன் கதைக்க வேணுமோ, யார் யாரிடம் மண்டியிட வேணுமோ, யார் யாரின் காலடிக்கு செல்ல வேணுமோ அவையெல்லாம் செய்தார் என்கின்ற விடயத்தை நான் நேற்று கூறியிருந்தேன். அந்த வகையிலே நீங்கள் இறுதியாக கூறவிருப்பது என்ன?
குறிப்பாக கடந்த வருடம் டெலோபிளட் அனைத்தும் இணைந்துதான் காரைதீவிலே நாலு வட்டாரங்களை நாங்கள் பெற்றிருந்தோம். அதே போன்று அடுத்த தேர்தலிலே நாங்கள் டெலோபிளட் ஓடு இணைந்து பாராளுமன்ற தேர்தலிலே தோத்திருந்தோம். இருந்தாலும் இம்முறை தனித்து எண்பத்தி எட்டு வாக்கு கூடுதலாக அளிக்கப்பட்ட காரணத்தினால் எங்களுடைய பாராளுமன்ற ஆசனம் கிடைக்கப்பெற்றது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி தனித்து இம்முறை போட்டியிட்டு நாங்கள் நாலு ஆசனங்களை பெற்றிருந்தோம். கடந்த வருடம் நாலு ஆசனங்களையும் பெற்று பல இழுபறிகள் ஏற்பட்டு இங்கு பலர் எங்களோடு இணைந்து ஆட்சி அமைப்போம் என்று கூறி சபை அமரும் போது பல குழப்பங்களை விளைவித்து கண்ணை தாயின் ஆசீர்வாதத்தோடு தான் திருவிழச்சீட்டில் ஊடாக தான் நான் தெரிவு செய்யப்பட்டேன். அன்று எங்களுக்கு பன்னிரண்டு உறுப்பினர் கிட கிடைத்தது. எனக்கான வாக்கு ஆறு வாக்கு அளிக்கப்பட்டிருந்தது. திருவிழச்சீட்டினூடாக தவிசாளராக வந்தவன் தான் நான். அதன் அடிப்படையிலே டெலோக்கு வழங்க வேண்டும் என்று பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதை தகர்த்தெறிந்து தமிழரசு கட்சி வசம் அந்த சபையை கொண்டு வருவதற்கு நான் பல யுக்திகளை கடந்த ஆண்டு முயற்சி எடுத்து அந்த தவிசாளராக ஐந்து வருட காலமும் வரவு செலவு திட்டத்தையும் மற்றது ஒரு தூய்மையான அபிவிருத்தியான ஒரு சபையாக முதல் சபையாக கொண்டு நடத்தியிருந்தோம். அதே போன்று இம்முறையும் நாங்கள் பல விமர்சனங்கள், பல சுத்துமாத்துகள், பல பிரித்தாளும் தந்திரவாயங்கள் இம்முறையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களினுடைய ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு அது கூடிய வாக்குகள் ஆயிரத்தி நூற்றி ஒரு வாக்கு எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனது வட்டாரத்தில் தான் ஆகக்கூடியதான வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தது. எனக்கு எதிராக போட்டியிட்டவருக்கு இருநூற்றி ரெண்டு வாக்கு மாத்திரம் கிடைக்கப்பட்டிருந்தது. ஆகையால் ஜெயசிறில் இங்கு வெல்ல முடியாது என்று தம்பட்டம் அடித்தவர்களுக்கு இந்த வட்டார கிழக்கு வட்டாரம் என்பது ஜெயசிறிலின் கோட்டையாக அடையாளப்படுத்தியதாக மக்கள் இப்போது கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் மக்கள் அளித்திருக்கிற ஆணை ஆணை ஆணையின் அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்கு தலைவணங்கி எங்களுடைய கட்சிக்கு கட்டுப்பட்டு தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சியையும் எங்களுடைய தமிழின மக்களையும் பாதுகாப்பதற்கு ஒரு தொண்டனாக தொடர்ச்சியாக செயல்படுவேன் என்று கூறிக்கொள்கின்றேன்.